நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் S B I வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அந்த அறிவிப்பு என்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதத்தில் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகளை S B I உயர்த்தியுள்ளது. இதுவரை ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் எட்டு புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதமாக இருந்த வட்டி விகிதமானது தற்பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் என்று மாற்றப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஆகஸ்ட் முதலே அமலுக்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வட்டி விகித உயர்வானது ஏற்கனவே கடன் வாங்கியவர்களுக்கு பொருந்தாது எனவும் புதிதாக கடன் பெறுவோர்களுக்கு இந்த உயர்வு பொருந்தும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா S B I வங்கி வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதத்தில் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் உயர்த்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதமானது ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதத்திலிருந்து எட்டு புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதமாக இருந்துச்சு. தற்பொழுது இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் உயர்த்தப்பட்டு ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதத்திலிருந்து எட்டு புள்ளி ஏழு சதவிகிதமாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வட்டி விகித அதிகரிப்பு புதிதாக வீட்டு கடன் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், ஏற்கனவே கடன் வாங்கியவர்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்லி விளக்கம் அளிச்சிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய S B I வங்கி கிளையை அணுகலாம்.